ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ எதுவும் இல்லைங்க, பூண்டு ஊறுகாய் தான் தாளிக்கலான்ட்டு. இங்கே பாருங்கள், பூண்டு இது வந்து ஒன்றரை கிலோ வேக வச்சுருக்கேன். ஒன்றரை கிலோ பூண்டு வேக வச்சுருக்கேன். நசுக்கி பார்த்திங்கனாவே தெரியும். ஏன்னா நம்ம வந்து முழுசு முழுசாக அப்படியே வேக வைக்காமல் அது போட்டால் அது வேறு மாதிரியாக இருக்கும். இது மாதிரி வேக வச்சுக்கிங்க. வேக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நான் காஞ்சி கா கழுவி காய வச்ச கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஆமாம், இதில் மிளகா எனக்கு காரத்துக்கு ஏற்றது நான் எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்துக்கிட்டது ஒரு இருபது மிளகா இருக்கும். அப்புறம் வெந்தயமும் கடுகும் இதுவும் சேர்த்துக்குங்க. ஒரு அவசரத்துக்கு சாப்பாடு சமைச்சிங்கனாவே போதும். ஊருக்கு அங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆமாம், இந்த தொட்டுக்கா மட்டும் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் வந்து மிக்சியில் அடிச்சுட்டு உங்களுக்கு திரும்பவும் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணி இதில் இங்கே பாருங்கள், என்கிட்ட வேறு எண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய் போடலாம், நல்லெண்ணெய் இல்லை, அதனால் நான் கோல்டு வின்னர் தான் போடுறேன். நான் அதுதான் புழங்குவேன், அதனால் அதுதான் போடுறேன். சரிங்களா? அப்புறம் இது கடுகு ஆயிலு நான் ஏற்கனவே போட்டுருவேங்க. ஆயில் இது மிளகா, வெந்தயம், கடுகு இது எல்லாமே சேர்த்து அரைக்கிறேன்ல, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து அரைக்கிறேன்ல, அதை நான் வந்து ஏற்கனவே எண்ணெயில் போட்டுருவேன். போட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஹை லெவலில் வைப்பேன். கொஞ்சம் ஹை லெவலில் வச்சிங்கன்னா சூடு ஏறிடும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நானாக எல்லாமே செய்கிறதுனால வீடியோ எடுக்க லேட் ஆயிடுது, வேறு எதுவும் கிடையாது. இங்கே பாருங்கள், விளக்கெண்ணெய். நான் இப்போ ஒன்றரை கிலோ பூண்டு வாங்கியிருக்கிறேன்ல, அப்புறம் அவ்வளோ பூண்டும் வந்து இது பிரிஞ்சு வரணும் இல்லைங்களா? எண்ணெய் ரொம்ப நாளைக்கு வீணாகக்கூடாது. பூண்டு எல்லாம் பட்டாசு வெடிக்கிறாங்க. அதனால் யூடியூப் சேனல் உள்ளவருக்கு சொல்கிறேன், கொஞ்சம் பிளாக் பண்ணிடாதீங்க. எல்லாம் பட்டாசு, இன்றைக்கி தீபாவளி இல்லை, அதனால் எல்லாமே பட்டாசு வெடிச்சிட்ருக்காங்க. தயவு செஞ்சு சவுண்டு வருதுன்ட்டு பிளாக் பண்ணிடாதீங்க. அதை செய்யாமல் இருக்க முடியாது நான்.
இந்த பாருங்கள், உப்பு போட்டுருங்க. உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு போட்டுருங்க. மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன், யூடியூப்காரருக்கு சேனலை வந்து அது என்ன சொல்லுவாங்க, பிளாக் பண்ணிவிடுவாங்கம்பாங்க. அது செஞ்சிடாதீங்க தயவு செஞ்சு. அந்த வீடியோ எடுக்கவே ரொம்ப சிரமப்படுறேன். அதே மாதிரி மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. கொஞ்சமாவது சவுண்டு இல்லாமல் இருக்கும்னு பார்த்தேன், அது என்னன்னா சவுண்டு வந்துட்டு தான் இருக்குது. மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு அதுலேயே நீங்கள் அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பூண்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கேன். பூண்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பூண்டை எடுத்துக்கிட்டு நீங்கள் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டு உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போடுங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், புளி போட்டு வச்சுருக்கேன் காய்ச்சி. அந்த புளி வந்து நம்மளுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ போட்டுக்கலாம். இது வந்து பெருங்காயம் ஆகிப்போச்சு, கொண்டாந்து போடணும். இவ்வளோதாங்க. சரியா? வெடி வெடிக்கிறதுனால நான் சீக்கிரமாக முடிச்சுக்கிறேன். அங்கே பாருங்கள், வெடி எப்படி வெடிக்கிறாங்க. சாரி யூடியூப் யூடியூப் சேனல்காரருக்கு ரொம்ப ரொம்ப சாரி, இதில் வெடி சவுண்டு கேட்குது, அதனால் நான் முடிச்சுக்கிறேன். சுலைமான் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழுமே இறைவனுக்கே, அல்லாஹ் போதுமானவன்.